ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, பணியில் உள்ள ஆசிரியருக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவு. அதை பற்றி நியூஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு அரசாணை வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அதாவது பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு, ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்க ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு வைக்க போகிறாங்க. அது இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. இந்த பள்ளிக்கல்வி அனைவருக்கும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 புதுடில்லி மாண்புமிகு உச்சநீதிமன்ற சிறப்பு அனுமதி வழக்கின் தீர்ப்பாணை பெறப்பட்டது. பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டது. சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தும் ஆணை வெளியிடப்படுகிறது. என்ன வெளியிட்டிருக்காங்க? 13/10/2025 இன்னைக்கு தான் வெளியிட்டிருக்காங்க. அரசாணை எண் வந்து 231. பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து இந்த ஆணை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு ஆணை ஆர்டர் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தை ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தும் தலைமை முகமையாக நியமனம் செய்தும் ஆசிரியர் பணி நியமனம் பெறுவதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி வேண்டும் என ஆணைகள் வெளியிடப்பட்டன. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட மாண்புமிகு புதுடெல்லி உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு சிறப்பு அனுமதி விடுப்பு மனு எண் தீர்ப்பாணை கீழ்கண்ட தீர்ப்பாணைகள் வெளியிடப்பட்டன. அதாவது ஆசிரியர்கள் அனைவரும் தகுதி தேர்வு எழுத வேண்டும்னு சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, அதோட விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட பள்ளிக்கல்வி இயக்குநரின் கடிதத்தில் மேற்காணும் தீர்ப்பாணை அடிப்படையில் அதிக அளவிலான இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் கட்டாயம் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற வேண்டிய சூழ்நிலையில் உள்ளனர் எனவும் மேற்காணும் தீர்ப்பாணையில் தொடர் பதவி உயர்வு பெறுவதற்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதால் ஆசிரியர்களின் பதவி உயர்வும் பாதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே மேற்குறிப்பிட்டுள்ள ஆசிரியர்களுக்கு அதிக வாய்ப்பளிக்கும் பொருட்டு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு special TET நடத்த உரிய ஆணை வெளியிடுமாறு பள்ளிக்கல்வி இயக்குநர் அரசை கோரியுள்ளார். மேலே நான்காவதாக படிக்கப்பட்ட தொடக்கல்வி இயக்குநரின் கடிதத்தில் தொடக்கல்வி இயக்க கட்டுப்பாடுகள் செயல்படும் ஊராட்சி, ஒன்றிய, நகராட்சி, அரசு மாநகராட்சி தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் பெரும்பாலான ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் இதுநாள் வரை தகுதி பெறாதவர்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் 4 மாதங்களுக்கு ஒரு முறை வீதம் ஆண்டுக்கு 3 முறை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு special TET நடத்துவதன் மூலம் தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் பயன்பெறுவதற்கும் என்றும், அத்துடன் தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு special TET எழுத தயார் செய்யும் வகையில் அவர்களுக்கு மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் மூலம் மாவட்டந்தோறும் அல்லது வருவாய் மாவட்ட அளவில் மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் அனுபவம் வாய்ந்த பயிற்றுநர்களை கொண்டு வார இறுதி நாட்களில் வார இறுதி நாட்களில் பணியிடை பயிற்சி வழங்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாசிரியர்களுக்கு சிறப்பு நிகழ்வாக கருதி உடனடியாக ஆசிரியர் தேர்வு நடத்தி தேர்ச்சி பெற வழிவகை ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஸ்பெஷல் டிடி நடத்திட ஆசிரியர் தேர்வாணையத்திற்கு ஆணையிடுமாறும் தொடக்கல்வி இயக்குநர் அவர்கள் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். பள்ளிக்கல்வி மற்றும் தொடக்க கல்வி இயக்குநர்களின் கருத்துருக்களை பரிசீலனை செய்து அவற்றை ஏற்று தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கு மட்டும் முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வுகளுடன் 2026ஆம் ஆண்டில் ஜனவரி 26, ஜூலை 26 மற்றும் டிசம்பர் 26 ஆகிய மாதங்களில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தவும், இது தொடர்பாக உரிய அறிவிக்கையை நோட்டிஃபிகேஷன் வெளியிடவும் ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவருக்கு அனுமதி அளித்து அரசு ஆணையிடுகிறது. மேலும் 2026ஆம் ஆண்டில் நடைபெறும் ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவுகளின் ஆய்வுக்கு பின் மீதமுள்ள தேர்ச்சி பெற வேண்டிய ஆசிரியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் 2027ஆம் ஆண்டில் தேவைக்கேற்ப ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தவும் ஆசிரியர் தேர்வு அனுமதி அளிக்கப்படுகிறது. சந்திரமோகன், அரசு முதன்மை செயலாளர். இதுதாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பணிபுரிந்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு டிஇடி, அதாவது சிறப்பு டிஇடி நடத்த அரசு ஆணை வெளியிட்டிருக்காங்க. ஜனவரி 2026 மற்றும் ஜூலை, டிசம்பர் அந்த 3 மாசத்துல 3 வருஷத்துக்கு 3 டிஇடி நடத்த ஆணை வெளியிட்டிருக்காங்க. இது ஆசிரியர் மத்தியில் மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.